வணக்கம், Ilakiyamarivomprema. இப்ப நம்ம பார்க்க போற புத்தகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ் இலக்கியத்திற்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்ட புத்தகம், எழுத்தாளர் அம்பையின் சிகப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படிங்கிற புத்தகம். இது ஒரு சிறுகதை தொகுப்பு. சி எஸ் லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க அவங்களோட புனை பெயரா அம்பை அப்படிங்கிற பேர்ல அவங்களுடைய எழுத்துக்களை சமுதாயத்துக்கு முன்னாடி பதிவு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அம்பையின் எழுத்துக்கள் அனைத்துமே அவர்களுடைய ஒவ்வொரு படைப்புகளும் மிக பெரிய அளவில் பெண்களுக்காக, பெண் சமுதாயத்திற்காக, பெண் சமூகத்தில் எந்த மாதிரியான நிலைமைகளை வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல, பொருளாதார சூழ்நிலையில, சமூக கட்டமைப்புல பெண்கள் எப்படியான சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டு வர்றாங்க அப்படிங்கிறத மையமாக வைத்து எழுதப்படும் நவீன கால இலக்கியம் தான் சிகப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. இந்த சிறுகதை தொகுப்பு மொத்தமும் பதிமூன்று சிறுகதைகளை கொண்ட புத்தகம். இந்த சிறுகதை தொகுப்புல நான் இப்ப சொல்ல போறது சிகப்பு கழுத்துடன் ஒரு